viduthalai two படத்தோட கதை நாயகனாக மக்கள்செல்வன் விஜய்சேதுபதி அவர்களும் மற்றொரு நாயகனாக சூரி அவர்களும் நடிச்சிருக்காங்க. சூரி அவர்கள் விடுந்து விடுதலை முதல் பாகத்தில் தான் இந்த ப கதையின் நாயகனாக முதன் முதல்ல தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமானார். அவர் ஏற்கனவே நகைச்சுவை நாடகங்களில் மிகப்பெரிய சாதனை படைத்தவர். இருந்தாலும் கதையின் நாயகனாக கதாநாயகனாக அறிமுகமானது விடுதலை ஒன் படத்தில் தான். இந்த படத்தில் மிகப்பெரிய தூண், மிகப்பெரிய பில்லர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா isaignaniilayaraja அவர்கள் தான். isaignaniilayaraja அவர்களுடைய இசை வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பக்கபலமாக அமையும். ஏன்னா இந்த படத்தோட இரண்டு பாடல்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இரண்டுமே மிகவும் அழகாகவும் இந்த படத்திற்கு தகுந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நமக்கு உணர்வுகளை வெளிப்படுத்துது. மக்கள்செல்வன் விஜய்சேதுபதி, vetrimaaran, சூரி, isaignaniilayaraja இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய பலத்தோட இந்த படத்தை வந்து சந்திக்க இந்த படம் வந்து மக்களை சந்திக்க வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை ரெட்ஜெயன்ட் மூவிஸ் வந்து வெளியிடுறாங்க. திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் துணை முதல்வர் திரு udhayanidhistalin அவர்களுடைய தயாரிப்பு நிறுவனம் தான் ரெட்ஜெயன்ட் மூவிஸ் வந்து அந்த ப அந்த அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. தத்துவம் இல்லாத தலைவர்கள் வெறும் ரசிகர்களை மட்டுமே உருவாக்க முடியும், அது எந்தவித முன்னேற்றத்துக்குமே வழிவகுக்காது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஆழமான பதிவை வந்து இந்த படத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை வந்து வாத்தியாருங்கிற கேரக்டரில் விஜய்சேதுபதி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. நடைமுறை அரசியலுக்கு இந்த இந்த வசனம் வந்து மிக பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு. இந்த படத்தில் வர்ற வாத்தியார் அப்படிங்கிற மக்கள்செல்வன் விஜய்சேதுபதி அவர்கள் நடித்த படம் வந்து நிலம், இனம், மொழி அப்படின்னு நம்ம எல்லா மக்களையும் ஒன்று சேர்க்கிற வேலையில் ஈடுபடுறோம். ஆனால் இவங்க வந்து ஜாதி, மதம், பிரிவினைவாதம் அப்படிங்கிற ஒரு மக்களை பிரித்தாளும் முறையை தான் இவங்க அவங்கள அடிமைகளாக வைத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்து கட்டமைக்கிற சூழலில் உருவாகுது. அப்போ அதை எதிர்த்து கேள்வி கேட்குற ஒரு மக்களை வந்து அவங்கள என்ன மாதிரியான சொல்கிறாங்க அப்படின்னா பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகள், நக்சலைட்டுகள், இன்னும் ஏராள ஏராளமான பேர்களை வந்து அவங்களுக்கு சொல்லி அவங்க வந்து அவங்க வந்து இந்த சமூகத்தோட அவங்கள நெருங்க விடாமல் அந்த போராளிகளை வந்து இந்த சமூகத்தோடு விலக்கி வைப்பதற்கு அவங்க சொல்கிற மிகப்பெரிய கட்டுக்கதை பொய்கள் தான் இந்த மாதிரியான பிரிவினைவாதி, பிரிவினைவாதம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அப்படின்னு இந்த படத்தில் வந்து அந்த கருத்துக்களையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வன்முறை மட்டும்தான் எங்கள் மொழி அல்ல, எங்களுக்கு அதை பேசவும் தெரியும் அப்படிங்கிற ஒரு ஆழமான வசனத்தையும் இதில் சொல்கிறாங்க. அதாவது வன்முறை தான் கையில் எடுக்கணும், அது மட்டும்தான் எங்களுடைய ஒரே எங்களுக்கு தெரிந்த ஒரே மொழி அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க, எங்களுக்கு அந்த மொழியிலையும் பேச தெரியும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும், அதாவது இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நீங்கள் வந்து ரவுடிங்கள், அந்த பொறிக்கள் அந்த மாதிரிலாம் இப்போ விடுதலை சிறுத்தைகள் அதெல்லாம் சில பேரை வந்து வன்முறையாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி கிடையாது, அது வந்து எங்களை திருப்பி அடிக்கவும் தெரியும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த படத்துலையும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது. ஒடுக்கப்பட்ட மக்களோட நிற்பவர்கள் அனைவருமே நம்முடைய தோழர்கள் தான் அப்படிங்கிற ஒரு வசனம் இந்த படத்தில் இந்த ட்ரெய்லரில் வருது. ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னா யார், என்ன அப்படின்னு நிறைய பேர் தவறாக புரிஞ்சிருக்காங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு யார் நினச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த சாதியால் ஒடுக்கப்பட்டவர்களை மட்டும்தான் ஒடுக்கப்பட்ட, அதான் பட்டியல் சமூகத்திலையும் பழங்குடியின சமூக மக்களை மட்டும்தான் ஒடுக்கப்பட்டவர்கள் என்று நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அது மட்டுமே கிடையாது. ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படி என்பதற்கு என்ன விளக்கம் அப்படின்னு நிறையா பேருக்கு தெரியாமையே இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு சாதியின் பேரை சொல்லியோ, ஒரு மதத்தின் பேரை சொல்லியோ, இல்லை ஒரு பாலினத்தின் பேரை சொல்லியோ நீங்கள் ஒடுக்கப்படுகிறீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு ஒடுக்கப்பட்டவர் தான். நீங்கள் ஒரு மிக உயர்ந்த ஒரு சாதியில் சாதின்னு நினைக்கிற இதில் பிறந்திருந்தாலுமே அங்கே பெண்கள் ஒடுக்கப்பட்டாலுமே அவங்களும் ஒடுக்கப்பட்டவர்கள் தான். நீங்கள் ஒரு பொருளாதார பொருளாதார ரீதியில் ஒடுக்கப்பட்டாலுமே, இல்லை வேலை செய்கிற இடங்களில் தொழில் சார்ந்து நீங்கள் ஒடுக்கப்பட்டாலுமே, நீங்கள் செய்கிற தொழிலை வச்சு நீங்கள் உங்களுடைய பண மதிப்பு பொருளாதாரத்தை வச்சு நீங்கள் ஒடுக்கப்பட்டாலுமே நீங்களும் ஒரு ஒடுக்கப்பட்டவர் தான். ஒரு வல்லரசு நாடுகளில் வந்து ஒரு சிறிய சிறிய நாடுகள் வந்து அவங்கள அடக்கி ஆளணும்னு நினைக்கிற அந்த வல்லரசு நாடுகள் செய்கிற செயலுமே வந்து ஒடுக்குமுறை தான். அந்த ஒடுக்கப்பட்டவர்களும் ஒடுக்குவாங்கல்ல, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்குற மக்களை தான் நம்ம குறை சொல்லி பேசுகிறோமே தவிர ஒரு சா அந்த பிற சாதியினரையோ பிற மதத்தினரையோ பிற நாட்டினரையோ யாரையுமே நான் வந்து நம்ம வந்து ஒரு பிரிவினைவாதத்தை நோக்கி இல்லை. ஒடுக்கப்பட்டவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கும்போது அதை ஒடுக்கியவன் ஒருத்தர் இருக்கான். ஆனால் அந்த ஒடுக்கப்பட்டவர்கள் அந்த அவர்களுக்கான உரிமையை பேசும்போது அந்த ஒடுக்கியவர்கள்லாம் அமைதியாக இருக்காங்க. ஆனால் அதை சார்ந்த மற்ற சாதியினர் இருப்பாங்களா, அவங்க பொது சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்க வந்து இவங்க நம்மளையும் சேர்த்து தான் சொல்கிறாங்களோ அப்படின்னு வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு நிறைய விவாதங்கள் தொடங்கி இன்றைய இசைஞானி அவர்களுடைய மேலே வந்திருக்கிற ஒரு பழி கூட அத்தகைய சொல்லாடலை தான் நான் பார்க்குறேன். I am sorry Ayyappa அப்படிங்கிற ஒரு பாடல் மூலிமா, அது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பாடின பாடல், அதை வந்து இப்போயே சர்ச்சையை கிளப்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்களா. அது கூட ஒரு ஒடுக்குமுறை, ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு ஒடுக்குமுறை. அவங்க வந்து அந்த பாடலை எதற்காக எப்போ பாடினாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம கருத்துக்களை தெரிவிக்கணும். அது ஒன்றுமே தெரியாமல் ஐயையோ ஐயம் ஐயப்பனை இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு என்ன சொல்லியிருக்காங்க என்ன சொல்லியிருக்காங்க எதன் நோக்கத்துக்காக அந்த பாடல் பாடப்பட்டது என்பதை ஆராய்ந்து நம்ம அந்த கருத்துக்களை பதிவிடணும். viduthalai two trailer பார்க்கும்போது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வசனங்கள்லாம் ஒவ்வொன்றும் தெரிக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றும் எளிய மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின், விளிம்பு நிலை மக்களை, இந்த வா எளிய மனிதர்கள் இருப்பாங்களே அவங்களுடைய ஒவ்வொரு குரலாகவும் இந்த விடுதலை டூவோட வசனம் வந்து மிரட்டி விடுது. அது மட்டும் இல்லாமல் இசைஞானி இளையராஜாவோட இசையும் நம்மளை அப்படியே இசையில் இசை வெள்ளத்தில் நீந்துவதற்காக வந்தோமா அப்படிங்கிற ஒரு உணர்வையும் நமக்கு ஏற்படுத்திவிட்டு செல்கிறது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தனிப்பட்ட முறையில் தோன்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அசுரன் படத்தில் வர்ற ஃப்ளாஷ்பேக் அந்த அளவுக்கு ஒரு மிரட்டலான ஒரு சம்பவம் இந்த படத்தில் காத்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதனுடைய போர்ஷன் எல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக இது வந்து தமிழ் சினிமாவில் ஒரு வரலாற்றில் பதியக்கூடிய ஒரு திரைப்படமாக இந்த viduthalai two படம் அமையும் அப்படின்னு நமக்கு இந்த ட்ரெய்லர் மூலிமா தெரிய வருது. viduthalai two படம் எந்த மாதிரியான தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த போது, எந்த மாதிரி உணர்வுகளை சாதி வெறி பிடித்த மதவெறி பிடித்த ஒரு பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளர்கள் மத்தியில் எந்த மாதிரி ஒரு உரையாடலை ஏற்படுத்தப் போகிறது, இந்த எளிய மக்களுக்கு சுதந்திரமும் சமத்துவமும் எந்த அளவுக்கு போய் சேரப்போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களைப் போல நானுமே viduthalai two படத்தை திரையில் காணுவதற்காக மிகுந்த ஆவலோடு இருக்கிறேன். இசைஞானி இளையராஜா அவர்களின் இசையை திரை திரை திரையரங்கில் கேட்பதற்கு மிகவும் ஆவலாக உள்ளேன். viduthalai two படம் வெற்றியடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களை நம்ம படக்குழுவினருக்கு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.